அடுத்தது பார்த்திங்கன்னா கட்டு வகை திராவகன்றது முறையில் வர்றது. இது ரொம்ப எளிமையான முறை தான். இதுக்கு நம்ம என்னென்ன பொருள் தேவைன்றது பார்ப்போம். பூநீர் நாலு பங்கு, ஓட்டு நவாச்சாரம் நாலு பங்கு, கந்தகம் ஒரு பங்கு, படிகாரம் ஆறு பங்கு, கல் சுண்ணாம்பு ஒரு பங்கு. இது எல்லாமே வந்து நம்ம ஒன்றா சேர்த்து இடித்து திராவகங்கள் வந்து இறக்கிறது. திராவக முறையில் வந்து இது எல்லாமே தனித்தனியாக சுத்தி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நவாச்சாரத்தையும் வந்து சுண்ணாம்புக்குள்ளே வச்சு எடுத்து கந்தக சுத்தி, படிகார சுத்தி போட்டிருக்கோம். இது ஒன்று ஒன்றுத்துக்கும் நம்ம சுத்தி முறைகள் போட்டிருக்கோம். அது போல் முயற்சி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு எளிமையான பாகம் தான். இது வந்து மடக்கு திராவகம் கிடையாது. நம்ம ஒரே திறமையில எடுக்கிறது. இதில் வந்து கந்தகம் சேரத்தில் வந்து கொஞ்சம் பக்குவமாக கையாளணும். ஏன்னா வந்து இது கந்தகம் அந்த வெடிப்பொருள்ன்றதை ஹீட் அதிகமாக கொடுக்கக்கூடாது. சிறு தீயில தான் திராவகம் இறக்கணும். சொட்டு சொட்டு சொட்டாக நம்ம ஒரு சொட்டு வந்து இறங்கினோம்னா மறு சொட்டு வர மாதிரியும் அது ஹீட் கொடுக்காம நல்லா வெப்பம் தாங்கின போரோசிலிகேட் கண்ணாடி இல்லைன்னா பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டீல் வாழைன்னு சொல்கிறது அதில் இறக்கலாம். அப்போ இதை இறக்க சொல்ல வந்து இந்த தேநீரை வச்சு நம்ம பாஷாணம் மருந்து அரைக்கிறதுக்கெல்லாம் அது வந்து ஒரு அடிப்படை முறையாக திராவகம் கண்டிப்பாக தேவைப்படும். இதை செய்து வச்சு எல்லாம் பயன்பெறுங்க. அடுத்த முறையில் வந்து நம்ம வெடிப்பு திராவகம் வந்து அது என்னோடய பர்பஸ் எல்லாமே பார்ப்போம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.